இந்த ஜூஸ் தான் இப்போ செஞ்சோம். காலி ஆயிடுச்சு, சாப்பிட்டோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Shanthi special. சம்மருக்கு வந்து தர்பூசணி வச்சு ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணலாம். இது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் கூட இல்லை, அதனால் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பழத்தை வந்து இப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் கூட அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ஒன்றும் இல்லை, பெரியவங்க வயசானவங்க சாப்பிட்றாங்கனாக்கா வாயில் வந்து அது கொட்டை இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான். பால் நல்லா சுண்டாக காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில் பண்ணிக்கலாம். பால் நல்லா திக்காகணும். சுகர் போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர் தான், நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். சப்ஜா சீட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது ஊற வச்சு. சும்மா 10 நிமிஷத்தில் இது ஊறிடும். இதெல்லாம் கட் பண்ண எனக்கு டைம் ஆச்சு. இப்போ நல்லா திக்கான பால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சூப்பர். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். சுகர் மெல்ட் ஆகும், சுகர் கரையணும். இது அவ்வளோ ஹெல்த்தி கூட, நல்லாயிருக்கும். பழமுமே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால சில்னஸ்ஸாக இருக்குது. அவ்வளோதான். இதை இன்னும் கூட கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம். பழம் வந்து கொஞ்சம் வந்து மிக்சியில் அடித்து கூட அந்த ஜூஸை கூட போடலாம். போட்டோம்னா இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. நல்லா சில்லுன்னு இருக்குது. ஒரே ஒரு கொட்டை இருக்குது போல இருக்குது. தர்பூசணி பால் சப்ஜா சீட்ஸ் வச்சு ஒரு ட்ரிங்க் பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.